GST 2.0 நேத்திலிருந்து நடைமுறைக்கு வந்திருக்குது. அதாவது 5, 12, 18, 28ன்னு 4 அடுக்குகளாக இருந்த GST வரி விதிப்பு முறை இப்போ வெறும் 5, 18ன்னு 2 அடுக்குகளாக மாற்றி அமைக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்குது. இதில் கூடுதலாக பீடி, சிகரெட் உட்பட இன்னும் சில சிறப்பான பொருள்களுக்கு 40% வரி அப்படின்னு ஒரு ஸ்லாபையும் சேர்த்து அதையும் நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த GST 2.0 மேலே நிறைய விமர்சனங்கள் இருந்தாலும், அதாவது 8 வருஷமா ஏன்னே கேட்காம எங்க போனீங்கன்னே தெரியாம தொடர்ச்சியா சுரண்டிக்கிட்டே இருந்துட்டு இப்ப வேற வழியே இல்லாம இதுக்கு மேல இவங்க கிட்ட சுரண்டுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, இதுக்கு மேல சுரண்டினா ரத்தம் கித்தம் வந்துருமோ இல்லை செத்து கித்து போயிடுவாங்களோன்னு உங்களுக்கே பயம் வந்ததுனால இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கிறீங்க. It's too late, இதை முன்னாடியே பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இதன் மேல ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருந்தாலும் இந்த GST 2.0ங்கிறது வரவேற்கப்பட வேண்டிய ஒன்று தான். ஏன்னா அடிப்படையில் GSTங்கிறது ஒரு மறைமுக வரி. அது அம்பானிக்கும் ஒன்று தான், ஆடு மேய்க்கிறவங்களுக்கும் ஒன்று தான். ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி தான் இந்த GSTங்கிறது உரியும் சுரண்டும் எல்லாத்தையும் பண்ணா பாதிப்பு பார்த்தீங்கன்னா அம்பானியை விட ஆடு மேய்க்கிறவங்களுக்கு பல மடங்கு அதிகமாக இருக்கும். ஸோ என்னத்தை சொன்னாலும் இது வரவேற்கப்பட வேண்டிய ஒன்று தான். இதை முன்னாடியே செஞ்சிருக்கலாம்ங்கிற அந்த பேச்செல்லாம் நியாயம்தான். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இப்போவாவது செஞ்சாங்களே அப்படின்னு இதை வரவேற்கலாம். இதனால என்னத்தை பெரிய நல்லது நடந்துட போகுது? 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா, 10 ரூபான்னு ஒரு பொருளோட விலை குறைஞ்சு அந்த காசை மிச்சம் பண்ணி அப்படியே அத்தனை பேரும் அம்பானி ஆயிர போறாங்களாக்கா அப்படிங்கிற மாதிரி இதை பார்க்கறது அவ்வளவு புத்திசாலித்தனமான பார்வை கிடையாது. ஏன்னா அடிப்படையில் அது 1 ரூபாயா இருந்தாலும் 5 ரூபாயா இருந்தாலும் 10 ரூபாயா இருந்தாலும் பணம் பணம் தான். அந்த காசு சாதாரண மக்களுக்கு மிச்சமானா அது அவங்களுக்கும் நல்லது, அது மேக்ரோ லெவலில் பொருளாதாரத்துக்கும் நல்லது. 1 ரூபா காசு மிச்சமானாலும் நல்லது தான். திரும்பவும் சொல்கிறேன், இது மறைமுக வரி. கீழே இருக்கிற அடித்தட்டு ஏழ்மை மக்களை தான் இது பெரிய அளவுக்கு சுரண்டும். அதில் கணிசமான அளவுக்கு 5லிருந்து 12, 13% வரைக்கும் பல பொருட்களுக்கு, பல பொருள் மாதிரி இருக்கிற விஷயங்களுக்கு வரி குறைக்கப்பட்டிருக்குது. இது வரவேற்கப்பட வேண்டிய விஷயம்தான். இதில் ரொம்ப முக்கியமாக இதன் பலனை தயாரிப்பாளர்களும் வியாபாரிகளும் உற்பத்தியாளர்களும் அத்தனை பேரும் நேரடியாக மக்களுக்கு கொடுக்குற மாதிரியே குறைஞ்சபட்ச நேர்மையோடு நடந்துக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ இன்சூரன்ஸ் பிரீமியத்தையெல்லாம் ஜீரோவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அநியாயத்துக்கு 18% போட்டு வச்சிருந்தாங்க, இப்போ அதை ஜீரோ ஆக்கிட்டாங்க. அப்படின்னா 18% குறைஞ்சபட்சம் பிரீமியம் குறையணும். அதன் பலனை மக்களுக்கு இன்சூரன்ஸ் கம்பெனிகள்லாம் முழுமையாக கொடுக்கணும். அதை விட்டுட்டு இதுதான் சாக்குன்னு அவங்க பிரீமியத்தை ஏற்றிட்டாங்கன்னா பிரயோஜனம் இல்லை. அது ஒரு மாதிரி அயோக்கியத்தனம். எப்படி 8 வருஷத்துக்கு அப்புறமா நம்ம ஜீக்கள் குறைஞ்சபட்ச நேர்மையோட இந்த வரி குறைப்பை அமல்படுத்தி இருக்கிறாங்களோ அதே குறைந்தபட்ச நேர்மையோட உற்பத்தியாளர்களும் வியாபாரிகளும் அதன் பலனை மக்களுக்கு முற்று முழுதாக கொடுக்கணும். அவ்வளவுதான். மற்றபடி இதை வச்சு வீழ்ந்த ஜியின் இமேஜை, சரிஞ்சு போன ஜியின் இமேஜை தூக்கி நிறுத்துற வேலையை சங்கிகள்லாம் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது நம்ம பாஜக மாநில தலைவர் நாயினார் ஜி இருக்கிறார் இல்லையா, அவர் என்னங்கிறாருன்னா, இதுக்கு முன்னாடி இந்தியாவில் எந்த பிரதமரும் செய்யாத ஒரு சிறப்பான வேலையை நம்ம ஜி பார்த்துருக்கிறாரு. சுதந்திர இந்தியாவில் தான் ஏத்துன வரியை தானே குறைச்ச ஒரே பிரதமர் நம்ம ஜி தான். அவருக்கு இணைன்னு இது வரைக்கும் யாரும் இல்லை, இனிமேலும் யாரும் இருக்க போறதில்லைன்னு புலங்காயுதம் அடைஞ்சு பேசியிருக்கிறாரு நாயனார்ஜி. இதுக்கெல்லாம் என்ன சொல்றதுன்னு தான் எனக்கு தெரியல. ஏன்னா நாங்கள் எதுக்காக நட்ராத்திரியில் சுடுகாட்டுக்கு போகணும்? ஏற்கனவே இருந்த இந்திய பிரதமர்கள் யாருமே இதை செய்யலைன்னா அவங்க யாருமே இப்படி கொடூரமான வரி விதிப்பு முறையை ஓவர் நைட்டில் அமல்படுத்தலை, இந்த அளவுக்கு வரியும் போடலை. அதனால அவங்களுக்கு குறைக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஜி போட்டு தாக்குனாரு, இப்போ அவருக்கே பயம் வந்துருச்சு. இப்படி போனால் மேக்ரோ எக்கானமியே கொலாப்ஸ் ஆயிருமோ, இப்படி தொடர்ந்து சுரண்டிக்கிட்டு இருந்தோம்னா ஒரு கட்டத்தில் அது நம்ம பதவிக்கே ஆப்பா போயிருமோன்னு அவருக்கே ஒரு பயம் வந்து குறைச்சிருக்கிறாரு. நீங்கள் அதை வச்சு விளம்பரம் தேடிக்கிட்டு இருக்கிறீங்க. என்னத்தை சொல்றது? இதாவது பரவாயில்ல. தமிழ்நாடு பாரதிய ஜனதாவின் இன்னொரு முக்கிய தலைவராக இருக்கிறாங்க இல்லையா, வானதி சீனிவாசன். அவங்க பண்ணின comedy யெல்லாம் அதுக்கு மேலே நேராக பேக்கரிக்கு போயிட்டாங்க. கோயம்புத்தூர் சங்கிகள்லாம் எதுக்கெடுத்தாலும் குறிப்பாக நேராக பேக்கரிக்கு தான் போவாங்க. அங்கே போய் அவங்களோட கலந்துரையாடுறதுல அவங்களுக்கு அப்படி ஒரு இன்பம். நேராக பேக்கரிக்கு போயிட்டாங்க. என்ன நடக்குது, எந்த பொருள்லாம் விலை குறைஞ்சிருக்குது, மிக்சர் எவ்வளவு குறைஞ்சிருக்குது, சிப்ஸ் எவ்வளவு குறைஞ்சிருக்குது, எல்லாம் மக்கள்லாம் ஹாப்பியா அப்படின்னு அந்த அம்மா கேட்க அங்கிருந்த பேக்கரிக்காரங்கெல்லாம் அதுக்கு ஈன்னு இழிக்க ஒரு மாதிரி அந்த இடமே கலகலப்பாக இருந்ததுன்னா பார்த்துங்களேன்.
இப்ப நேத்து வந்து ஒரு கிலோ மைசூர் பாக் எவ்வளவு இருந்ததுங்க?
நேற்று வந்து பாத்தீங்கன்னா மைசூர் பாக் உங்களுக்கு 420 ரூபா இருந்ததுங்க. இப்போ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 380 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருக்கோம்.
320 ரூபாய்க்கு குறைச்சிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம்.
அதே மாதிரி சிப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 640 ரூபாய்க்கு இருந்தது.
சிப்ஸ் எல்லாம்
இப்போ வந்து 580 ரூபாங்க.
ஒரு கிலோ அவ்வளவு விலை குறையுது.
ஒரு ஆமாங்க, 60 ரூபாய் பக்கம் நமக்கு கம்மியாகுது. கஸ்டமர் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா இருக்காங்க.
நீங்க பில்லு எல்லாத்தையும் மாத்திட்டீங்களா?
எல்லாமே மாத்தியாச்சுங்க.
இத குறைச்சது யாருன்னு தெரியுமா மக்களுக்கு?
மோடி.
மோடிஜி. ஓகே.
அவரே குண்டு வைப்பாராம், அவரே எடுப்பாராம்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களம்மா?
இதுல அந்த பேக்கரிக்காரர் சிரிக்கிறாருல்ல, அது வந்து உள்ளத்திலிருந்து வர்ற சிரிப்பு தான், சும்மா கேமராவுக்காக நடிக்கிறது கிடையாது. ஏன்னா பேக்கரிக்காரங்க உட்பட நம்ம ஊர் பிஸ்னஸ் மேன்களின் ரொம்ப நாள் ஜிஎஸ்டி சம்பந்தமான கோரிக்கை என்னவா இருந்ததுன்னா, நீங்க எத்தனை பர்சன்ட் வேணும்னாலும் போட்டுங்க, 40% கூட போடுங்க, அதுல பிரச்சனை கிடையாது. ஆனா ஒரே ஒரு ரேட்டு வைங்க, அதுதான் எங்களுக்கு பில் போடுறதுக்கு ஈஸியாக, ஆடிட்டரோட அசிஸ்டண்ட்டுகளுக்கு மேட்ரை கன்வே பண்றது ஈஸியாக. சும்மா இப்படி நீங்க 4 ரேட்டு வச்சுக்கிட்டு பெரிய குழப்பத்தை உண்டு பண்றீங்க. கிரீமை தடவுனா ஒரு ரேட்டு, தடவல்னா ஒரு ரேட்டு, நெய்யை தடவுனா ஒரு ரேட்டு, நெய்யை தடவல்னா ஒரு ரேட்டு, இப்படிலாம் வச்சுக்கிட்டு டார்ச்சர் கூந்தல் பண்ணாதீங்க. நீங்கள் போட்டுங்க, எவ்வளோ வேணாலும் போட்டுங்க, நாங்கள் கலெக்ஷன் பண்ணி கட்டிட்டு போக போகிறோம், எங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இப்படி 4-5 ரேட்லாம் வச்சு சாகடிக்காதீங்க அப்படிங்கிறதான் அவங்க ரொம்ப நாளாக வச்சுக்கிட்டு இருந்த கோரிக்கை. இப்போ அதை ஒரு மாதிரி சிம்பிளிஃபை பண்ணியிருக்காங்க, 2 ஸ்லாபுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. ஆல்மோஸ்ட் ஒன்றுக்கு ஒரே லெவல் டேக்ஸ் தாங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அவர்களின் சிரிப்புங்கிறது உள்ளத்திலிருந்து வர்றது தான். அதுல எல்லாம் யாருக்கும் எந்த சந்தேகமும் தேவையில்லை. மற்றபடி ஏங்க வானதி மேடம் இப்போ இறக்குனது நம்ம ஜீனா, இதை ஏத்துனது யாருங்க மேடம் அப்படின்னு அந்த பேக்கரிக்காரங்க உட்பட வேற யாருமே என்னைக்கும் கேட்க போறதே இல்லை. நாம வேணும்னா பொழுது போகாம கேட்டுக்கிட்டு இருந்தா தான், அவ்வளவுதான். இதை வச்சு சங்கிகள் ஸ்கோர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையாங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு இருக்குது. அதாவது உண்மையிலேயே இந்த GST 2.0ங்கிறது பொருளாதாரத்துக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலும் ஷேர் மார்க்கெட்டில் இது வரைக்கும் எந்த ரியாக்ஷனும் இல்லை. அது செத்த பாம்பு மாதிரியாக தான் கிடக்குது. இதுக்கெல்லாம் ஷேர் மார்க்கெட் பெரிய அளவுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்கணும். ஆனாலும் அங்கே ஒரு மூவ்மெண்ட்டும் இல்லை. அது FIIs வந்து வெளியே போனவங்க இன்னும் உள்ளே வரல, அவங்க வந்தால் வலுவா ஏறும் அப்படிங்கிற மாதிரி ஒரு காரணம் சொல்லப்படுது. எனக்கு தெரிஞ்ச இதை தாண்டி இந்த இந்திய அமெரிக்க உறவு சீராகாம பழைய நிலைமைக்கு திரும்பாம ஷேர் மார்க்கெட் பெரிய அளவுக்கு ரியாக்ட் பண்ணாதுங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா இந்திய பொருளாதாரமும் அமெரிக்காவும் ஒரு மாதிரி நெருங்கிய தொடர்புடைய ஒரு விஷயம், ஒரு மாதிரி ஒண்ணுக்குள்ள ஒண்ணுங்கிற மாதிரியான ஒரு விஷயம். ஸோ இந்திய அமெரிக்க உறவு இயல்பு நிலைக்கு திரும்பினா மட்டும்தான் ஷேர் மார்க்கெட் இயல்பு நிலைக்கு திரும்பும், இந்திய பொருளாதாரமும் முழுமையா தன்னோட இயல்பு நிலைக்கு திரும்புங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. மற்றபடி அமெரிக்கா H1B விசால கை வச்சிருக்கான் இல்லையா, இதை மடை மாற்றத்துக்காக சங்கிகள் புதுசாக வேற ஒரு உருட்டை உருட்டிட்டு இருக்கிறாங்க. அதாவது சைனாக்காரன் கே விசான்னு ஒன்று ஓப்பன் பண்ணிட்டான். ஸோ நமக்கெல்லாம் இனிமேல் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அமெரிக்காவுக்கு போயிட்டு இருந்த நம்ம ஆளுகெல்லாம் இப்படி திருப்பி சைனாவுக்கு போவாங்க. வாஷிங்டனில் போய் இறங்கிட்டு இருந்தவங்கெல்லாம் பெய்ஜிங் ஷாங்காயின்னு போய் இறங்க போகிறாங்க. நமக்கெல்லாம் அதனால பெரிய பாதிப்பு கிடையாதுங்கிற மாதிரி உருட்டுறாங்க. ஆக்சுவலாக இந்த கே விசாலாம் நம்ம ஆளுகளுக்கு எந்த அளவுக்கு நன்மை பயக்குங்கிறது ஒரு பில்லியன் டாலர் கேள்விதான். ஏன்னா சைனா வசதி வாய்ப்புள்ள ஒரு நாடு, பெரிய பொருளாதாரம், பல டெக் கம்பெனிகள்லேருந்து ஏகப்பட்ட கம்பெனிகள் அங்கே இருக்குது, பல துறைகளில் அவங்க டாமினேட் பண்ணுறாங்க, உலகத்தின் உற்பத்தி மையமாக இருக்குது, எல்லாம் சரிதான். ஆனால் நம்ம ஆளுகளுக்கு அவங்களால எந்த அளவுக்கு வேலை கொடுக்க முடியும்? அவங்க இப்போ இந்த இஷ்யூ பண்ணியிருக்காங்க இல்லையா, கே விசா, உலகத்தில் இருக்கிற ஆகச்சிறந்த ஸ்டெம் அறிவாளிகளை எல்லாம் குறி வச்சு ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க இல்லையா, இது நம்ம ஆளுகளுக்கு எந்த அளவுக்கு பயன் கொடுக்குங்கிறத ஒரு பெரிய கேள்விதான். ஏன்னா சைனாவிலேயே ஏகப்பட்ட டேலண்டுகள் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறாங்க. அங்கேயே பட்டதாரிகளுக்கு அவங்களுக்கு உண்டான வேலை கொடுக்க முடியலங்கிறதெல்லாம் பெரிய பஞ்சாயத்தாக தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் இந்தியர்கள் இதன் மூலமாக பலன் பெறலாமே தவிர அது அமெரிக்காவை ரீப்ளேஸ் பண்ணுற அளவுக்கெல்லாம் இருக்குமாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா இன்னைக்கும் அமெரிக்கா தான் உலகத்திலேயே பெரிய பொருளாதாரம், உலக அளவில் டாமினேட் பண்ணுற பல கம்பெனிகளில் முக்கியமான கம்பெனிகள்லாம் அமெரிக்கன் கம்பெனிகள் தான். அத்தனை வசதி வாய்ப்புகள் அவங்ககிட்ட இருந்தாலும் அவங்ககிட்ட அதுக்குண்டான தகுதியான ஆட்கள் கிடையாது, திறமையான ஆட்கள் கிடையாது. அந்த மாதிரியான ஆட்களை அவனால் உருவாக்க முடியல. ஸோ நம்ம ஆளுங்க போய் அதை பண்ணி மஞ்சள் குளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க ரொம்ப நாளாக. அவன்கிட்ட காசு இருக்குது, கம்பெனி இருக்குது, ஆனால் ஆள் இல்லை. நம்மக்கிட்ட ஆட்கள் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. இது ரெண்டும் ஒரு மாதிரி மேட்ச் ஆகி இது நாள் வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்குது. இதை ஓவர் நைட்டில் சைனாவால் ரீப்ளேஸ் பண்ணிட முடியுமா என்ன? இன்ஃபேக்ட் அவன் கே விசா கொடுக்கறதா சொல்லியிருக்கிறான். எவ்வளவு பேரை எடுக்க போகிறான், அதில் இந்தியாக்காரங்களுக்கு எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்குது இருக்க போகுதுங்கிறதெல்லாம் யாருக்குமே தெரியாது.
ஒட்டு மொத்தமாக ஓவர்சீஸ் டேலண்ட்டை மிஸ் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக அவன் இந்த கே விசா சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்கிறான். இதெல்லாம் அமெரிக்காவை ஒட்டு மொத்தமாக ரீப்ளேஸ் பண்ணிடுமான்னு கேட்டிங்கன்னா கஷ்டம்தான். இதெல்லாம் சங்கிகளுக்கும் தெரியும். இருந்தாலும் இப்போதைக்கு ஜிக்கு சப்போர்ட்டாக ஏதாவது பேசணும்ல, அமெரிக்காவுக்கு ஆப்போசிட்டாக எதையாவது பேசணும்ல, அதனால இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு வைங்க. பேசட்டான், கெட்டிக்காரன் புழுகே 8 நாளைக்கு தானே, இவங்க புழுகை எத்தனை நாளைக்கு நிற்க போகுது? இதையெல்லாம் தாண்டி எவ்வளவு சீக்கிரம் இந்திய அமெரிக்க உறவு சீரடையுதோ, நார்மல் நிலைமைக்கு வருதோ, அவ்வளவுக்கு அவ்வளவு நமக்கு இந்த நாட்டுக்கு எல்லாருக்கும் நல்லது. அவ்வளோதான். மற்றபடி நொன்னன் சீமானுக்கு நாளைக்கு வாழ்க்கையில் மிக முக்கியமான நாள். அதாவது சுப்ரீம் கோர்ட் நொன்னனுக்கு ஒரு ஆர்டர் போட்டிருக்கு இல்லையா, இந்த செப்டம்பர் 24க்குள்ள நீங்கள் ஒரு அஃபிடவிட்டை தாக்கல் பண்ணணும், நீங்கள் பண்ணின பல விஷயங்களுக்கு மன்னிப்பு கோரி ஒரு அஃபிடவிட்டை தாக்கல் பண்ணால் மட்டும்தான் இந்த கேஸில் அடுத்த கட்டத்தை பற்றி யோசிக்க முடியும். உங்களுக்கு கொடுத்துருக்கிற இந்த இடைக்கால தடை இன்ட்ரீம் ஸ்டே இதை கண்டினியூ பண்ணுறதை பற்றி யோசிக்க முடியும். இல்லைன்னா என்ன பண்ணணுங்கிறத அப்புறமா தான் யோசிக்கணும். அதன் பின்விளைவுகள் பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நொன்னனுக்கு ஒரு வார்னிங் கொடுக்கப்பட்டிருக்குது. அண்ணன் ஆல்மோஸ்ட் தயாராகிட்டாரு. அதெல்லாம் ஏர்லியராகவே அந்த அஃபிடவிட்டை தாக்கல் பண்ணியிருப்பாரு. ஆனால் போன வாரம் மீட்டிங்கில் என்னங்கிறாரு, யாருங்க சொன்னா நான் மன்னிப்பு கேட்கணும்னு? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, கோர்ட் ஆர்டரில் அப்படிலாம் ஒன்றுமே இல்லையே, என்னை மன்னிப்பு கேட்க சொல்லியெல்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லவே இல்லையே அப்படின்னு உருட்டினால ப்ராக்டிக்கலாக அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க, நீங்கள் அஃபிடவிட்டை தாக்கல் பண்ணணும், அதில் மன்னிப்புங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கணும், அப்போ தான் அடுத்த கட்டத்தை பற்றி யோசிக்க முடியும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டாங்க. இது நொன்னனுக்கு நல்லாவே தெரியும். நொன்னை இப்படி உருட்டுறதெல்லாம் ஒன்றும் புதுசு இல்லையா? என்ன சம்மன் கொடுத்தா உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருமா? போயிடணுமா? போக முடியாது, வர முடியாதுங்கிறேன். என்ன பண்ணுவ நீ, என்ன பண்ணிடுவ நீ அப்படின்னு முறுக்கிட்டு அடுத்த நாள் கரெக்டாக அந்த டைமுக்கு நொன்னம் போனாரா இல்லையா, அந்த மாதிரி தான் இது கரெக்டாக நடந்துடும். அதெல்லாம் மன்னிப்பெல்லாம் நொன்னம் பக்காவாக கேட்டுருவாரு. இதில் இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, நொன்னை வெளியில வந்து என்ன உருட்ட போறாருங்கிறது தான். இந்த மன்னிப்பு கடிதம் சம்பந்தமா நொன்னை என்ன சொல்லி தம்பிகளெல்லாம் கன்வின்ஸ் பண்ண போறாரு, வெகுஜன மக்கள் மத்தியில் என்னத்தை சொல்லி உருட்ட போறாருங்கிறது தான் இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வியா இருக்குது. மன்னிப்பா யார் சொன்னது? நான் கேட்டனா அப்படின்னு யார் சொன்னா? என் வக்கீல் கேட்டாரு. என் வக்கீல் கேட்டதுக்கெல்லாம் நான் எப்படி பொறுப்பாக முடியும்? அது மட்டும் இல்லாம மன்னிப்புனா என்னமோ நேரா அந்த அம்மா விஜயலட்சுமி கிட்டேயே நான் மன்னிப்பு கேட்டதா நீங்க புரிஞ்சுக்கிட்டா அதுக்கு நான் என்ன பண்றது? இது சும்மா பொத்தம் பொதுவா கோர்ட்ல கேட்கிற ஒரு மன்னிப்பு, இதுக்கு அந்த அம்மாவுக்கு நேரடி சம்பந்தமெல்லாம் ஒன்றும் கிடையாது. மான தமிழனை மன்னிப்பு கேட்கற வைக்கிற அளவுக்கு சுப்ரீம் கோர்ட்ல வேற எந்த கோர்ட்டுக்கும் அதிகாரம் கிடையாது. அண்ணா அப்படி ஒரு கெத்தான ஆளாக்க அப்படிங்கிற மாதிரி உருட்ட போறாரா என்ன பண்ண போறாருன்னு நமக்கு தெரியல. ஆனா உருட்டு கன்ஃபார்மு. ஒருவேளை ஒரு 10-20 நாள் பிரஸ் மீட் பக்கம் போகாமையே இருந்தா இதுல இருந்து தப்பிச்சுக்கலாம்னு நினைச்சு மேடை பேச்சோட நிப்பாட்டிக்கிறாரா என்னன்னு தெரியல. அண்ணன் அடிக்க போற அந்த குட்டி கரணத்துக்காக I am waiting. அண்ணன் என்ன விளக்கத்தை சொல்லி இதை ஒரு மாதிரி முட்டு கொடுத்து சமாளிக்க போறாருங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல எனக்கு அப்படி ஒரு ஆர்வம் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.